சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. வெளியானது தவெகவின் புதிய சின்னம் இதுதான். திடீர் பரபரப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக போட்டியிடக்கூடிய சின்னம் இதுதான். மக்கள் மனதில் பதியுமா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னா, தற்பொழுது தவெக என்ற புதிய கட்சி அரசியலுக்குள் வந்திருப்பது புதிய அனுபவமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தவெக ஒரு தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா பங்கு பெறவில்லை. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் போட்டியிடக்கூடிய முதல் தேர்தல் என்பதால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எதிர்ப்புகளும் நிறைய விதமான வரவேற்புகளும் தவெகவில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட விமர்சனம். ஒரே தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா போட்டியிடலை, டைரக்டாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தேர்தலுக்கு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விமர்சனத்தெல்லாம் தாண்டி vijay அவர்கள் இந்த தேர்தலில் பங்கு பெற்று பெரும்பான்மையான இடங்களை வெல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சியில் மிக முக்கியமானதே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியுடைய கொடி மற்றும் சின்னம், கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கட்டமைப்புகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. தேர்தலில் போட்டியிடணும்னா இந்த ரெண்டு விஷயம் இருந்தால் மட்டும்தான் போட்டியிட முடியும். ஒன்று கட்சியுடைய கொடி, இன்னொன்று கட்சிக்கான சின்னம். சரிங்களா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவங்களுடைய சின்னங்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சிகளை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தவெகவுடைய கட்சி இன்னும் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் போட்டியிட வேண்டும் என்றால் புதிய சின்னத்திலாம் எதுலையும் போட்டியிட முடியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்னங்களை தேர்தல் ஆணையத்திடம் பெற்று அதில் தான் போட்டியிட முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்னங்களுக்கு விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த தவெக சைடிலிருந்து. குறிப்பாக பத்து சின்னங்கள் கேட்டிருந்தார்கள். பத்து சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே சில தெரியும். சிலிண்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டு, கோப்பை, யானை சின்னம், ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான சின்னங்கள் பார்த்தீங்கன்னா தவெக சைட்லேருந்து ஒரு பத்து சின்னத்துக்கு மேல் பார்த்தீங்கன்னா அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்திடம் கேட்டாங்க. தேர்தல் ஆணையம் தற்பொழுது தவெகவிற்கு மோதிர சின்னம் கொடுத்ததாகவும், மோதிர சின்னத்தில் தான் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக போட்டியிட உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மனதில் பதியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரவேற்புக்கூடிய சின்னம் கிடையாது. ஏற்கனவே மோதிர சின்னத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலாம் போட்டிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் அந்தளவுக்கு வரவேற்புக்கூடிய விஷயமாக இல்லை. vijay இருப்பதனால பார்த்தீங்கன்னா இந்த சின்னத்துக்கு வந்து வரவேற்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் vijay அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூந்திர சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருப்பது பார்த்தீங்கன்னா கட்சிக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு தற்காலிகமான சின்னம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து தேர்தல் சமயத்தில் கிட்ட வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த சின்னத்தை கேட்டு பெற்றிருப்பதாகவும் மீண்டும் புதிய சின்னத்தை வந்து கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். நன்றி மக்களே. எதனா டவுட்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சின்னத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.